ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சாங்கை வந்து அக்கு வேறு ஆண் வேறையாக பிரிக்க போகிறோம். அதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் மியூசிக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சாங்காக இருந்தாலும் சரி, இல்லை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி, எதை எந்த ஒரு மியூசிக்கும் அதில் பொதுவாக வந்து என்ன இருக்குன்னா, ஒரு ட்ரம்ஸு, மற்ற ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, பேஸு, கார்ட்ஸு, வோக்கல் இதெல்லாம் இருக்கும். இதை வந்து நம்ம தனித்தனியாக பிரிக்க போகிறோம். பிரித்து நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுதான் இப்போ இன்றைக்கி நீங்கள் ப நான் வந்து பண்ணி காட்ட போகிறேன். இது ரொம்ப நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு பாட்டிலேருந்து கரோக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ இது. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பாருங்கள். இது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு சாங் எடுக்கலாம். இப்போ வந்து டெஸ்க்டாப்பில் இருக்குது. டெஸ்க்டாப் போனால் இது இருக்கும். அது அப்படியே எடுத்து இந்த சாஃப்ட்வேரில் வைக்க வேண்டியதுதான். இங்கே இருக்குது, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த சாங் வந்து இந்த சாஃப்ட்வேருக்குள்ளே இம்போர்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம முத ப்ளே பண்ணி பார்க்குவோம், பார்த்துக்குவோம் ஒர்க் ஆகுதான்னு. இது மாதிரி இதில் இருக்க ரிதம்மு, ஃப்ளூட்டு, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தாலும் இது வந்து நமக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துரும். இது எப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ வந்து இந்த இந்த சாங்கில் இந்த இடத்துல ஒரு ஐக்கான் இருக்கும். அதை நம்ம டச் பண்ணோம்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஸ்டெம்ஸ் ஃப்ரம் சாம்பிள். இது ஒரு சாம்பிளாக எடுத்துக்கிச்சு. இது வந்து இதிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுது எல்லா ஸ்டெம்ஸையும். அதாவது கிட்டார் தனியாக, பேஸ் தனியாக, வோக்கல் தனியாக, ட்ரம்ஸ் தனியாக. இதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். இதை நம்ம கிளிக் பண்ணோன்னா இப்போ இது எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுமான்னு கேட்கும். பொதுவாக வந்து வோக்கலை எடுத்துட்டோம்னா வெறும் மியூசிக் மட்டும் இருக்கும். இப்போ நம்ம வோக்கலும் வேணும்னா இதையும் கிளிக் பண்ணலாம். இப்போ வந்து நாலு ட்ராக் வந்து தனித்தனியாக நமக்கு கிடச்சிரும். இந்த சிபியூஸ் வந்து லிமிட்டடாக இருக்கணுங்கிறதுக்காக இதை வச்சுருக்காங்க. கடைசியில் இது இந்த ப்ராசஸ் முடிஞ்சோடனே நம்ம மெயின் ட்ராக் இப்போ வச்சுருக்க ட்ராக் வந்து மியூட் பண்ணணுமான்னு கேட்குது. அதை நம்ம வந்து எஸ்ன்னு கொடுத்துடலாம். இப்போ எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்துடலாம். இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க, ஏஐ. அதாவது தமிழில் சொல்லணும்னா செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க. இது இதுதான் நம்ம இப்போ வந்து பண்ணி இது எல்லா இடத்துலையும் வந்து எல்லா சாஃப்ட்வேர்களையும் ஏஐ கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பாட்டிலேருந்து இந்த மாதிரி மியூசிக்கை தனியாக எடுத்துடலாம், ஒரு வீடியோலேருந்து ஒரு ஆளவே தனியாக எடுத்துடலாம், பேக்ரவுண்ட் எடுத்துடலாம். இது மாதிரி எல்லா சாஃப்ட்வேர் வீடியோ ஆடியோ சாஃப்ட்வேர்ஸில் வந்து இந்த ஏஐங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமாயிருச்சு. ஆனால் வந்து இது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில இடத்துல அதை நம்ம ச சரி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நாலு ட்ராக்காக வந்தோன்னே எந்த ட்ராக் கொஞ்சம் மோசமாக இருக்கோ அந்த டயத்தில் வந்து இந்த மெயின் ட்ராக்கை நம்ம ப்ளே பண்ணி இதை சரி பண்ணிக்கலாம். ஆனால் பக்காவாக இருக்கும். இதை நம்ம வந்து வேறு ஒரு இந்த ட்ரம் எடுத்து வேறு நம்ம ஒரு ப்ராஜெக்டில் வச்சு யூஸ் பண்ணலாம். ப்ராக்டிஸ்க்காக இது இப்படி இந்த இருக்க ட்ரம்மை எடுத்து வச்சு நம்ம ஒரு பேட்டர்னை நம்மளாக ஒன்று க்ரியேட் பண்ணலாம். அது ட்ரம் நல்லா இருக்குன்னா நம்ம அதை வச்சு இது இதே வைக்கணும் வைக்கலாம். அவ்வளோ கரெக்டாக வந்து வேறு ஒரு ப்ராஜெக்டில் ரொம்ப வேலை செய்ய வேண்டியிருக்கும் அந்த ட்ராக்கை. நம்ம வந்து கரோக்கி சாங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் மெயின் வோக்கல் வந்து தனியாக வந்துடும், ட்ரம்ஸ் தனியாக வந்துடும், பேஸ் கிட்டார் அந்த இருக்கும், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு தனியாக வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு சாதாரணமாக இந்த கரோக்கி எடுக்கிறவங்களாம் முன்னெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப வேலை செய்யணும். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டே ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சால் தான் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுக்க முடியும். அப்படி நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. இந்த ப்ரொசீஜரை வந்து நம்ம கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணிவிட்டு இதை இவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுன்னு சொன்னால் பண்ணி கொடுத்துருது. இதுதான் வந்து ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ட்ராக்காக நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து மெயின் ட்ராக் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மியூட் ஆயிடுச்சு. நான் வந்து இதை மியூட் மெயின் ட்ராக்கை மியூட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிக்குது. நான் அப்ளை பண்ணுறேன். இப்போ வந்து இந்த இது வந்து பேஸு, இதை நான் வந்து இந்த ஃப்ளூட்டை ஆஃப் பண்ணிடுறேன். பக்காவாக எடுத்துருச்சு. ஃப்ளூட்டோட போடுறேன். இப்போ ட்ரம் மட்டும் தனியாக கேட்கலாம்.
கடவுளின் மகனே,
இப்போ வோக்கல் சேர்த்துட்டேன். இப்போ வோக்கல் மட்டும் தனியாக கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா ஆன்லைனில் வந்து ஒரு ஒரிஜினல் சிங்கரோட வோக்கல் மட்டும் எடுத்து மியூசிக்கெல்லாம் எல்லாம் போகும்போது காப்பிரைட் வராது. அதனால் அவங்க வந்து எடுத்து போடுறாங்க. இப்போ வோக்கல் மட்டும் தனியாக காமிக்கிறேன்.
வாழும் கடவுளின் மகனே.
நான் பண்ணது தான் அது. இப்போ வந்து ட்ரம்ஸ் மட்டும் நிறையா நமக்கு தீர்மானம் அதெல்லாம் வரும். அதனால் வந்து ட்ரம்ஸை நம்ம வந்து வேறு ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணுறோன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ் ட்ரம் மட்டும் காமிக்கிறேன். இப்போ இது மூணையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரிஜினல் நம்ம முதல்ல எடுத்து வச்ச பாட்டை காமிக்கிறேன். அது அதே மாதிரி இருக்கும். அதனால் இது வந்து நம்ம இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பாட்டிலேருந்து நம்ம வந்து பேஸ் தனியாக, ட்ரம் தனியாக, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தனியாக, வோக்கல்ஸ் தனியாக எல்லாமே எடுக்கும்போது இதை நம்ம தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா இந்த பாட்டு நமக்கு வந்து கரோக்கியாக வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, இப்போ வந்து எல்லாத்தையும் ஆன் பண்ணிவிட்டு அந்த மெயின் வோக்க மெயின் ட்ராக்கை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வோக்கலையும் மியூட் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த ப்ராஜெக்டில் இருக்க சவுண்டை வந்து அப்படியே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். வேறு நம்ம ஒரு ஃப வேறு ஒரு ஃபைல் ஆச்சு நான் எக்ஸ்போ எக்ஸ்போர்ட் பண்ணி காமிக்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நமக்கு வந்து வோக்கல் மட்டும் இருக்காது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, பேஸு, கிட்டார் கிட்டாரு, இந்த ஃப்ளூட்டு இதெல்லாம் இருக்கும். இப்போ இதை வந்து நான் வந்து தனியாக வந்து எடுத்துட்றேன். இப்போ வந்து ஃபைல் போயிட்டு எக்ஸ்போர்ட்னு ஒன்று இருக்குது. இல்லைன்னா ஒவ்வொரு சாஃப்ட்வேரில் என்ன இருக்குன்னா ரெண்டர்னு இருக்கும், இல்லைன்னா எக்ஸ்போர்ட்னு இருக்கும். பொதுவாக வந்து வேவ் ஃபைல் எடுத்துக்கிட்டால் நல்லது. இப்போ நான் வேவ் ஃபைல் போட்டுறேன். இப்போ எந்த இடத்துல சேவ் பண்ணுதுன்னு காமிக்குது. இப்போ வந்து நான் டெஸ்க்டாப் கொடுத்துட்றேன். டெஸ்க்டாப் கொடுத்துட்டு ஒரு நேம் கொடுக்குறேன், கேடின்னு கொடுத்துருக்கேன், கரோக்கி ட்ராக். இப்போ இதை சேவ் பண்ணணும். ஸ்டார்ட் கொடுத்துட்டோம்னா இது ஃபுல் சாங்கு வந்து வோக்கல் இல்லாமல் வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து சாஃப்ட்வேர் க்ளோஸ் பண்ணிடலாம். கேடின்னு நம்ம எடுத்திருக்கேன், அந்த நேம் டெஸ்க்டாப்பில் வச்சேன். இப்போ வந்து இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
வாழும் கடவுளின் மகனே. வோக்கல் போயிடுச்சு. இப்போ நான் தான் பாடுறேன். இப்போ நம்ம பாடுறேன்னா பாடிக்கலாம். இதை இந்த ட்ராக்கை வச்சுட்டு கரெக்டாக எந்த இடத்துல ஆரம்பிக்கிறாங்களோ பாட்டு பாடினோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இந்த சாஃப்ட்வேர் வந்து எஃப்எல் ஸ்டுடியோ. அவ்வளோதான். இது வந்து இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கராக்கி எடுத்துக்கலாம். தனியாக ட்ரம் வேணாலும் கிட்டார் வேணாலும் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால் வந்து இது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.